திருச்செந்தூரில் இவ்வளோ பெரிய சிவன் கோயிலா? திருச்செந்தூர் முருகர் கோயிலில் கொடுக்கக்கூடிய பன்னீர் இலை பிரசாதம் இங்கேருந்து தான் போதா? Welcome to Travel Pokkisham, a step for your spiritual journey. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் எதுனா ஸ்ரீ அருள்மிகு ஆனந்தவல்லியம்மன் சமிதி சிவகொழுந்தீஸ்வரர் கோவில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருச்செந்தூர் முருகர் கோயில் போகக்கூடிய மண்டபம் ஆப்போசிட்லேயே இருக்குது இந்த கோயில். தூண்டிகை விநாயகர் கோயில்கிட்டேருந்து இந்த கோயிலுக்கு போகிறதுக்கான வழி கேட்டிங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக சொல்லுவாங்க. இந்த கோயிலோட புராண வரலாறு என்ன அப்படின்னா, முன்னொரு காலத்தில் சிவக்கொழுந்து செட்டியார் என்பவர் இங்கே வந்து உளுந்து வியாபாரம் பண்ணின்னு இருந்தார். ஸோ அவர் ஒரு நாளைக்கு உளுந்து மூட்டையை எடுத்துன்னு வந்து இங்கே வச்சுட்டு உள்ளூர் ஜனங்களுக்கு இந்த மூட்டையை நீங்கள் பார்த்துக்குங்க, நான் வெளியூருக்கு போயிட்டு மறுபடியும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் வரவே இல்லை. ஸோ அப்படியே உளுந்து மூட்டை இருந்ததுன்னா அது கெட்டு போயிடும் அப்படின்ட்டு இங்கே இருக்கக்கூடிய ஜனங்க அந்த உளுந்தை நம்ம பிரிச்சுக்கலாம், அவர் வந்தாருன்னா அதுக்கான பணத்தை கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அந்த மூட்டையை பிரித்து பார்க்கும்போது தான் தெரியுது, மூட்டைக்குள்ளே பொன் இலைகளாக இருந்திருக்கு. அந்த பொண்ணை வச்சு தான் இந்த கோயிலையே கட்டியிருக்காங்க. கோயிலுக்கு சிவகொழுந்தீஸ்வரர்னு அவரோட பேரையே வச்சுருக்காங்க. மூலவர் சிவகொழுந்தீஸ்வரர், அம்மனோட பேர் ஆனந்தவல்லி அம்மன். இந்த கோயிலை பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமான தூண்கள், மிக நேர்த்தியான சிற்பக்கலைகள் எல்லாத்தோட ரொம்ப அருமையாக இந்த கோயில் காட்சி தருது. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இங்கேருந்து தான் தினந்தோறும் திருச்செந்தூர் முருகனுக்கு பன்னீர் இலை பிரசாதம் தயாராகுது. சாயந்தரம் டைமில் பன்னீர் இலை பிரசாதம் பார்க்கலாம். நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் பக்தர்களுக்கு பிரசாதமாக தரப்படுது. உங்களுக்கு இந்த கோயிலை பற்றி இன்னுமே நிறையா விஷயம் தெரியும் அப்படின்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ட்ராவல் பொக்கிஷம். நன்றி.